ப்ரொஃபசர், இதுல ஒரு விஷயம் இருக்கு சார். Vijay பேசுறாரு, அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சார், அவருக்கு ஆசை, அவர் பேசலாம். ஆனா தெளிவா சொல்லியாச்சு, Vijay மனசு தான் இங்கே இருக்கு, திருமாவளவனின் மனசு எல்லாம் அங்க இல்ல. அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, அவர் அப்படி பேசுறதான இயல்பு தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு தான் இதை வந்து விசிகாவின் பார்வையா அவர் சொல்றாரு. அவ்வளவுதானா? இது ஒரு அரசியல் மேடை, அரசியல் வசனம் பேசியாச்சு, அரசியலுக்கான ஒரு சில கருத்துக்களை சொல்லிட்டு Vijay நகர்றாரு, அவ்வளவுதான் அந்த கூட்டம். இதுக்கு நம்ம ரொம்ப கண்ணு காது மூக்கு வச்சு பேசுறோம் அப்படின்ற இடத்துக்கு தான் வரணுமா?
இல்ல சார், நேற்று நடந்த அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கின்ற அந்த நூல் வெளியீட்டு விழா என்பது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது.
ம் ஆ ஆ ம்
இது தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றை புரட்டி போடக்கூடிய, எதிர்கால அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விதை நேற்று நடப்பட்டிருக்கிறது. இந்த விவாதத்தில் திமுக கூட்டணியில் குழப்பம் விளைவிக்கிறார் முயல்கிறாரா Vijay என்கின்ற ஒரு தலைப்பை வைத்திருக்கிறீர்கள். அண்ணன் பாலசிங்கம் அவர்கள் எங்களுடைய அந்த பல்வேறு கருத்துக்களுக்கு எங்களுக்கு உடன்பட்டிருக்கிறார், எங்களை வாழ்த்திருக்கிறார், யதார்த்த அரசியலை அவர் உணர்ந்து பேசியிருக்கிறார், அவருக்கு நன்றி.
ம்
ஆனால் திமுக கூட்டணிக்குள் எங்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் குழப்பம் விளைவிக்க முயல்கிறார் என்பது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு. அதை நாங்கள் முற்றிலுமாக மறுக்கிறோம். அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
ரைட்டு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தை முதன்மை சக்தியாக வைத்து தளபதியை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து எங்களுடைய கொள்கை தலைவர்களையும் எங்களுடைய கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கின்ற எண்ணத்தோடு எங்களோடு இணையக்கூடிய கட்சியோடு நாங்கள் கூட்டணியை அமைக்கக்கூடிய ஒரு வேலையில் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோமே தவிர திமுகவுடைய கூட்டணியை உடைக்கக்கூடிய வேலையை நாங்கள் செய்யவில்லை.
ம் ம் இல்லை, நேற்று அந்த அந்த கூட்டம் ஆ
இப்படி ஒரு கேள்வி எழுதுகிறேன் சார், முடிச்சுக்கிறேன். இப்படி ஒரு கேள்வி எழுதுறது என்றால் அதுக்குள்ள ரெண்டு விடை இருக்கு. ஒண்ணு, திமுகவுடைய கூட்டணி உடையக்கூடிய அளவிற்கு பலம் இழந்து வலுவிழந்து பலவீனமாக இருக்கிறது என்பது வெளிப்பாடாக தெரிகிறது. இரண்டாவது, தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய ஆளும் கட்சியினுடைய கூட்டணியை உடைக்கக்கூடிய அளவிற்கு எங்களுடைய தளபதி சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டது போலதான் இந்த தலைப்பு இருக்கிறது. ஆனால் கூட்டணியை உடைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. உண்மையிலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் கூறிய பல்வேறு கருத்துக்கள் தான் சொந்த கூட்டணியை உடைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. அது உங்களுடைய கேள்விக்கு அடுத்ததாக நான் பதில்.
சரி, நான் கேள்வியை வச்சிடுறேன். அதாவது ரைட், நான் கூட்டணி அவங்க பலவீனம் பலதை சொன்னாலும் நேற்று Vijay அவர்கள் பேசும்போது ரொம்ப தெளிவாக ஒன்று சொல்றாரு, கூட்டணி நிர்பந்தம், கூட்டணி கட்சிகள் நிர்பந்தம், திருமாவளவனால வர முடியல, மனசு இங்க இருக்குன்னு சொன்னப்போ அவங்க விசிகா தரப்புலன்னு சொல்ற ஒரே வாதம் என்ன, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இது ஒரு கற்பனையாவே அவங்க பேசியிருக்காங்களாம் அப்படின்ற இடத்த தான் பாலசிங்கம் அவர்கள் சொல்றாரு. எந்த நிர்பந்தமும் இல்லையே, நாங்க போகலன்றது நாங்க எடுக்கப்பட்ட முடிவு, அதற்கான எக்ஸ்பிளனேஷனை முழுசா ட்விட்டர்லயும் கொடுத்துட்டாரு திருமாவளவன். அதற்கப்புறமும் Vijay சொல்வது ஆச்சரியமா இருக்குன்றது தான் வாதம்.
இல்ல இல்ல சார், இல்ல. அதாவது திமுக எந்த அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை, குறிப்பாக எங்களுடைய தோழமை சக்தியான விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சிய தலைவர் வாழும் அம்பேத்கர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களை எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைக்கு அண்ணன் உதயநிதி அவர்கள் ஒரு நேர்காணலில் கூறிய செய்தியின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும்.
ம்
அண்ணன் பாலசிங்கம் அவர்கள் கூறுறாரு அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி, அப்படியெல்லாம் உண்மையிலே நாங்களும் அப்படித்தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் என்பவர்கள் பல காலமாக கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக தேர்தல் அரசியல் இருக்கிறார்கள். அதற்கு முன்பு பத்து ஆண்டுகள் களத்தில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பல்வேறு போராட்டங்களை, அடக்குமுறைகளை, ஒடுக்குமுறைகளை சந்தித்து களமாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேர்மையான துணிவு மிக்க கட்சி என்றுதான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அண்ணன் உதயநிதி அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அர்ஜுனா அவர்களை அறிவு இல்லாதவர் என்று கூறியிருக்கிறார். இது Aadhav Arjuna voice of common நிறுவனத்துடைய பவுண்டர் என்று அவர் கூறவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னுடைய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய முன்னணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரை பார்த்து கூட்டணி கட்சியினை தமிழ்நாட்டில் தலைமை வகிக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்கள் ஒரு தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சராக இருந்து கொண்டு ஒரு தோழமை கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளரை அறிவு இல்லை என்று கூறினால் இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அடக்குவது, அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த கட்சியை ஒடுக்குவது என்பதல்லாமல் வேறு என்ன என்று கேட்கிறேன்.
சார், நேத்து பேசின நான் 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 அவர் என்ன பேசினான்றதுக்குள்ள வரல, ஆனா கண்டனம் நான் வச்சுறேன்.
அது வந்து அண்ணன் இன்றைக்கு நடந்த செய்தி, இன்றைக்கு காலை நடந்த செய்தி நான் கூறுகிறேன்
ஒரு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறது அப்படின்னும் பொழுது நேற்று பேசிய பேச்சிற்கான பிரதிபலிப்பு இல்ல அதனுடைய ரியாக்ஷன் நம்ம இதை எடுத்துக்க கூடாது. நான் வார்த்தைகளுக்குள்ள அப்புறம் வரேன். ஆனா ஒரு கண்டனமே தெரிவிக்க கூடாது.
சார்.
கண்டனம் தெரிவிச்சா விசிகாவை அடக்குவது போலன்றது எப்படி சார் இருக்கணும்? கூட்டணியை தலைமை தாங்கக்கூடிய கட்சி அது.
சார் ஒரு ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தைக்கு சக்தி உண்டு.
ஆ
நீங்கள் அறிவு இல்லாதவர் என்பது வந்து அவ்வளவு சாதாரண வார்த்தையா? நீங்க அந்த அண்ணன் ஏற்றுக்கொள்கிறாரா? பாலசிங்கம் ஏற்றுக்கொள்கிறாரா? அந்த வார்த்தை ஆதவ் அர்ஜுனா அண்ணனை பார்த்து கேட்கவில்லை, அது எங்களுடைய அண்ணன் திருமாவளவனை பார்த்து கேட்ட கேள்வி. tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்களை பார்த்து கேட்ட கேள்வி. இன்னும் நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, மிகச்சிறந்த ஆளுமையாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிர்வாகிகளை பார்த்து தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கேட்ட கேள்விதான் ஆதவ அர்ஜுனாவுக்கு கேட்ட கேள்வி, அறிவு இல்லாதவர் என்பது. இதை நீங்கள் அடக்குமுறை இல்லாமல் என்ன சொல்வீங்க?
right, I get your point. நான் நான் நம்ம அது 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 வந்து நம்ம அதை பாலசிங்கம் அவர்கிட்ட கேட்போம்.
இதே மாதிரி இன்னொரு இன்னொரு இன்னொரு
அவர் வந்து அதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி இங்க வைக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும். அதாவது தேர்தலுக்கு இப்போ கட்சி தொடங்கியாச்சு, ஒரு மாநாடு முடிஞ்சிருக்கு, களத்துக்கு வாங்க, நீங்க நாலஞ்சு விஷயங்களை பேசுங்க, அதற்கப்புறம் நான் மேடையில உங்களோட வரேன், நம்ம பேசலாம் அப்படின்றத திருமா அவர்கள் நேற்று சொல்லியிருந்தாரு. ஆனாலும் இந்த கூட்டணி மைனஸ் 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 அப்படின்னு மூணு முறை சொல்றாரு. அந்த மைனஸ்ன்ற வார்த்தையை நம்பிக்கைன்னு எடுத்துக்கணுமா, ஆரூடம்னு எடுத்துக்கணுமா, எதிர்பார்ப்புன்னு எடுத்துக்கணுமா?
இது திட்டமிடல் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். It's a plan, it's strategy.
Right.
இது ஒரு யுக்தி.
ம்
இது யுக்தியாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் இந்த இடத்தில் அண்ணன் உதயநிதி கூறிய மற்றொரு கருத்தையும் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.
ரைட்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நேற்று நடந்த நிகழ்வு என்பது ஒரு சினிமா விழா, அந்த சினிமா விழாவை நான் பார்த்ததில்லை என்ற ஒரு ஒரு பதிவை செய்திருக்கிறார்.
ம்
தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக, தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் ஒருவராக, அண்ணல் அம்பேத்கரை தெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு ஒரு தனி மனிதனாகவும் இந்த இடத்தில் நான் ஒரு கருத்தை பதிவு செய்து கொள்ள வருகிறேன்.
ம்
நேற்று நடந்தது அண்ணல் அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழா. அந்த நிகழ்விலே அம்பேத்கருடைய பேரன் கலந்து கொண்டிருக்கிறார் ஆனந்த் டெல்டும்டே, அவர் சினிமாக்காரரா? தொண்ணூத்தி எட்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஒரு ஊடகத்திலே சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய விகடன் நிறுவனம் நடத்திய அந்த நூல் வெளியீட்டு விழா சினிமா விழாவா?
ம்
அங்கே நீதியரசர் சந்துரு பல்வேறு வழக்குகளில் மிகச் சிறப்பான முன்னணி தீர்ப்புகளை வழங்கிய சந்துரு அவர்கள் சினிமாக்காரரா? எங்களுடைய தலைவர் சினிமாக்காரராக அந்த விழாவுக்கு வந்தாரா? ஆதவர்ஜுனன் சினிமாக்காரரா? எல்லாவற்றையும் விடுங்கள், அம்பேத்கரை அசிங்கப்படுத்தியிருக்கிறார் அண்ணன் உதயநிதி. இந்த விழாவை எங்களுடைய தலைவர் தளபதியை அசிங்கப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு நேற்று நடந்த ஒரு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வெளி ஒரு நூல் வெளியீட்டு விழாவை புரட்சியாளர் ஒப்பற்ற உலக தலைவர் அண்ணல் அம்பேத்கரை சினிமா நிகழ்ச்சி என்று கூறி அம்பேத்கரை மட்டுமல்லாமல் அம்பேத்கரிஸ்டுகளை இந்தியாவுடைய தேசிய தலைவரை பின்பற்றக்கூடிய பல கோடி மக்களை அன்றைக்கு இன்றைக்கு அண்ணன் தன்னுடைய நேர்காணலில் வந்து கூறியிருப்பதை நாங்கள் வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரைட், நான் உங்க உங்க கண்டனத்தை நான் ஒத்துக்கிறேன். ரைட், இதை தாண்டி நான் கேட்க வந்த கேள்வி, அந்த திட்டமிடல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னீங்க, அதை நம்ம இது இது அடுத்த கட்டமா எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ஒரு மேடையில அவர் பேசிய கருத்துக்கள் தனி மனித கருத்து, அது காமனுடைய தலைவராக அவர் பேசிய கருத்துன்னு சொன்னாங்க. அம்பேத்கர் பேரை வச்சு ஒரு விழா நடத்தினா அரசியல் பேசாம என்ன முடியும்னு தான் அவரும் பேசுறாரு. அப்ப இது பலர் சொல்வது போல இது ஒரு விழாங்க, அதுல அவர் பேசினார் இவர் பேசினாரு முடிஞ்சு போச்சு, அப்படிதான் இதை நம்ம எடுத்துட்டு போகணுமா? இது எப்படி? ஏன்னா விசிகா தரப்புல இருந்து எல்லாத்துக்கும் நோ, இந்த கூட்டணி வலுவா இருக்கு, நான் போகாததுனால இந்த கூட்டணியை நாங்க அரணாங்க நின்று பாதுகாத்துட்டோம்னு தான் சொல்றாங்க.
இல்லைங்க, இந்த கூட்டணியிலிருந்து ஒரு ஜனநாயக கருத்தை கூட வெளிப்படுத்த முடியாத அளவிற்கு எங்களுடைய தோழர்கள் வந்து நிர்பந்தத்துக்குள்ள, விசிக தோழர்கள் ஒரு நிர்பந்தத்துக்குள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிறதுதான் மாறி மாறி வெளிப்படக்கூடிய அண்ணனுடைய அறிக்கைகள் வந்து நீங்க நேற்று கொடுத்த எட்டு பக்க அறிக்கை, அதற்கு முன்னால் அண்ணா கொடுத்த அறிக்கை, இன்றைக்கு கொடுத்த நேர்காணல், இதெல்லாம் என்ன காமிக்குது நினைக்கிறீங்க? அவர்களை ஒரு பதட்டத்திற்குள் உண்டாக்குகிறார்கள் ஆளும் திமுக அரசு. விடுதலை சிறுத்தைகளாக அவரால் இயல்பாக ஒரு கருத்தை தெரிவிக்க முடியவில்லை. அப்புறம் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் சொல்லிடுறேன். ஒரு நிகழ்வு என்பது ஒட்டுமொத்த வரலாற்றையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அண்ணல் இங்க மகாத்மா காந்தியடிகளுடைய வரலாற்றுல பாருங்க, ஒரே ஒரு நாடகம் தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரை அவரை பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஹரிச்சந்திர நாடகம் காமிச்சது. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள வரும்பொழுது அவர் லண்டன்ல பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர், தென்னாப்பிரிக்காவில் வழக்கறிஞர் பணியாற்றி முழு உடையில் இருக்கும் பொழுது கூட தமிழ்நாட்டில் கூடிய ஒரு தமிழனுடைய அரையாடையை பார்த்து சாகும் வரை அந்த அரையாடையில இருந்தார் அப்படின்னா ஒரு நிகழ்வு என்பதை நீங்கள் சாதாரணமாக கருத முடியாது. நேற்று நடந்த நிகழ்வு என்பது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. அது தமிழ்நாட்டினுடைய அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டான இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணிக்கான ஒரு அச்சாரம் என்பதைத்தான் வலுவாக பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம்.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். ப்ரொஃபசர் உங்ககிட்ட தான் வரணும். ரெண்டு கேள்வி இருக்கு ப்ரொஃபசர். ஒன்று, அவர் பாலசிங்கம் அவர் சொன்னதுலேருந்தே நான் டேக் ஆஃப் ஆறேன். Is Vijay so vulnerable? அரசியலுக்கு வரேன்னு சொன்ன விஜயை பயன்படுத்தி அவருக்கு தெரியாம கூட அப்படின்னு சொல்றாரு அவரு. பட் அதை வந்து ஒரு சபை நாகரிகத்தோடு அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரோன்ற ஐயம் எனக்கு வருது. விஜயை பயன்படுத்துகிற சில சக்திகள் இருக்கு, கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்த, அது Vijay நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ராஜகம்பீரம் சொல்லும்போது நான் உங்ககிட்ட வந்திருக்கணும் சார், களத்துக்கு வர சொல்லுங்க சார். இந்த ஃபெங்கல் புயலுக்கே அவர் பனையூர்ல கூப்பிட்டு தானே சார் எல்லாருக்கும் கொடுத்தாரு. களத்துல இறங்கினாதான் சார் அரசியல் பண்ண முடியும், நீங்க ஆபீஸ்ல உட்காந்து பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் நேரம் எடுக்கும்ன்றதுதான் ராஜகம்பீரம் வாதம். இரண்டுக்குமான பதில்.
எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்குகின்ற பொழுதே தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலை புரிந்து கொண்டு
ம்
மக்களுக்கு மக்களுடைய தேவைகளை அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக விடுதலை பெற்ற இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக தீர்க்கப்படாத பிரச்சனைகளை எத்தனை ஆண்டு காலம் Vijay மக்கள் இயக்கத்தின் மூலமாக நாம் தீர்க்க முடியும்?
ம்
எனவே அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி அந்த அதிகாரத்தின் மூலமாக மக்களுடைய பிரச்சனைகளை, மண் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்கின்ற அரசியல் தெளிவோடு, அரசியல் புரிதலோடு ஒரு அரசியல் முதன்மை சக்தியாக களத்தில் இறங்கியிருக்கிறார்.
ம் ரைட்டு.
அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய களச்சூழலை பயன்படுத்திக் கொள்வாரே தவிர எங்கள் தலைவர் தளபதியை யாரும் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அவர் அரசியலே வந்து தெரியாதவர் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ரைட்டு.
ஒன்று. இரண்டாவது, எங்களுடைய தளபதியினுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து விமர்சனம் செய்வது மட்டுமே வேலையாக வைத்திருக்கிறார்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பெண்கள் புயல் வந்து நிவாரணம் கொடுப்பதற்கு எங்களுடைய தலைவர் வருவதற்கு முன்பாகவே எங்களுடைய கழக தோழர்கள் சென்னையில், ராமநாதபுரத்தில் பல்வேறு இடங்களில் மக்களோடு மக்களாக களத்தில் இறங்கி இடுப்பளவு தண்ணீர் ராமநாதபுரத்தில் எங்களுடைய தோழர் அந்த நிவாரண உதவி வழங்கியதெல்லாம் நீங்கள் செய்திகளை நீங்கள் பார்த்திருக்கலாம்.
ம் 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 ம்
தலைவர் தான் இறங்க முடியாத இடத்திலும் தன்னுடைய தம்பிகளான தங்கைகளான எங்களை இறங்கி விட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இதே காலகட்டத்தில் இந்த வெள்ள நிவாரண பணிகளில் எத்தனை அமைச்சர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்பதை கூற முடியுமா? மக்கள் வெள்ளத்திலே சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் துணை முதலமைச்சருக்கும் கல்வி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் நடைபெற்றது, அதை இங்கே எப்படியாவது மறுக்க முடியுமா? எங்களுடைய தலைவர் வெளியிலே களத்திற்குள் வருகின்ற பொழுது அந்த இடத்தில் ஒரு ஒரு அப்நார்மலான ஒரு ஒரு கூட்டம், பெரும் கூட்டம், எண்ணிலடங்காத கூட்டம் கூடிவிடும்.
சார், முதல்வருக்கு வராத கூட்டமும் இல்லை, முதல்வர் நிவாரணம் வழங்க வர இடத்துல ம்
முதல்வருக்கு இருநூறு ரூபாய் கொடுத்து கூட்டம் அந்த அந்த காலம்லாம் மாறிடுச்சு. பேர் ஆய்வு பேரு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மட்டும்தான் தானாக கூட்டம் கூடியது. ஐயா நம்முடைய ஐயா ஸ்டாலின், பெருமைக்குரிய தமிழக tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கூட்டுகிற கூட்டமே தவிர கூடுகிற கூட்டம் கிடையாது. ஆனால் நேற்று நடந்த நூல் வெளியீட்டு விழாவில் கூட எங்களால் அந்த அழைப்புதலை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பேர் அந்த விழாவிலே கலந்து கொள்ள ஆர்வம் காட்டுகிறார்கள். களத்தில் இறங்கியிருந்தால் அந்த இடத்துல நாங்கள் வழங்க வேண்டிய நிவாரண உதவியை பெற கூட்ட நெரிசல் ஏற்படும்.
ம்
எங்களுக்கு மாற்று கருத்துக்குரிய நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் கூட எங்களுடைய தலைமைச் செயலகத்தில் வைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் நிவாரண உதவிகளை வழங்கியதை வரவேற்றிருக்கிறார் என்பதை நீங்கள் தொடர்ந்து சமீப காலமாக ஏற்றுக் கொண்டிருக்கிறார். பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்.
ரைட்டு
அவரே வாழ்த்துகிறார் என்று சொன்னால் கலை யதார்த்தத்தை அண்ணன் சீமான் புரிந்து கொண்டார்.
ரைட்டு
எங்களுடைய அண்ணன், எங்களுடைய தளபதி தலைவர் களத்திற்கு வந்தார் என்று சொன்னால் அந்த கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் தான் இருக்கும்.
ரைட். நான் நான்
ஒழுங்கா அந்த இடத்துல ஒழுங்கமைக்க முடியாது சார். வெள்ள நிவாரணம் இருக்க அந்த புயல் பாதிக்கப்பட்ட இடத்துல நீங்க ஒழுங்கமைக்க முடியாது. காவல்துறை எங்களுக்கு போதிய அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்ப இந்த சமயத்துல நாங்கள் திட்டமிட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்த முடியாது.
ரைட்
அதனால தலைமைச் செயலகத்துக்கு வர வச்சு வந்து அந்த நிவாரண உதவி வழங்கியது நல்லது செய்தார் என்கின்ற எண்ணத்தை பாராட்டுவதற்கு உங்களுக்கு மனதில்லை. அதில் என்ன குறை கண்டுபிடிக்கலாம் என்கின்ற ஒரு
ப்ரொஃபசர், ரொம்ப சுருக்கமா ப்ரொஃபசர், உங்க இறுதி கருத்து ப்ரொஃபசர்.
திமுக கூட்டணியில் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி Vijay அவர்கள் குழப்பம் விளைவிக்க முயலவில்லை. அல்லது எங்கள் தளபதியை பயன்படுத்தி யாரும் குழப்பம் விளைவிக்கவும் முயற்சி செய்யவில்லை.
ரைட்
திமுக கூட்டணி என்பது நான் முதல் முதலில் கூறியபடி ஏற்கனவே அது பலவீனம் அடைந்து சிதைந்து போகக்கூடிய அளவிற்கு கட்டமைப்பு உடைந்து போன, ஏற்கனவே நம்முடைய ஐயா தோழர் பாலசிங்கம் கூறியது போல அது தேர்தல் கூட்டணி கிடையாது, தேர்தல் உடன்பாடு அது முடிஞ்சு போச்சு.
right
தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முடிஞ்சு போச்சு. இப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு பங்கு கொடுக்காதனால இது கூட்டணியே கிடையாது. இது கூட்டணி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாது.
right ரைட் நன்றி.